அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் கேட்டிருக்காரு, அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ அன்னமய கோஷம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எந்த தன்மையை வாய்ந்து இருக்குமோ அதே தன்மையில தான் அந்த மனம் இயங்குமா. இப்போ வந்து ஆகாரம் குளிர்ச்சியாக சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த வந்து உடம்பு வந்து அந்த குளிர்ச்சியான தன்மையை எடுத்துக்கும். ஆகாரம் உஷ்ணமாக சாப்பிட்றோம், அப்போ இந்த உடம்பு எப்படி எடுத்துக்கும்? உடம்பு வந்து உஷ்ணம் அதிகரிக்கும். அப்போ உஷ்ணம் அதிகரித்தா என்ன நடக்கும் அப்படின்னா அதை சார்ந்து மனம் இயங்கும். உடல் வந்து குளிர்ச்சி அடைஞ்சதுன்னா என்ன நடக்கும்? அதை சார்ந்து அந்த மனம் இயங்கும். அப்போ நமக்கு இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை உணவை உணவை சார்ந்தே இந்த மனமும் இந்த உடலும் இந்த தொடு உணர்வு இந்த அந்த உடலும் செயல்படுது. அப்ப இந்த இந்த மனம் எப்படி செயல்படுதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் இந்த பிராணன் செயல்படுமா. எப்படி அப்படின்னா, மனம் வந்து ரொம்ப கோபமா இருக்கு அப்படின்னா இந்த பிராணன் என்ன பண்ணும், ரொம்ப கீழே இருக்கும். அதாவது உங்களோட மனம் வந்து சோர்வா இருக்கும். இந்த பிராணங்கிறது பிராண சக்தியோட சக்தி வந்து குறைவா இருக்கும். இப்போ அதுவே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு அப்படி இருந்தீங்கன்னா, மனம் வந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னா பிராணன் எப்படி இருக்கும்? ரொம்ப மேல் நோக்கி பயணம் பண்ணும். அப்ப அதோட சக்தி அதிகமா இருக்கும். அப்ப நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை சார்ந்து எது இருக்கும்? மனம் இருக்கும். அந்த மனதை சார்ந்து என்ன இருக்கும்? பிராணன் இருக்கும். அப்ப அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், இது இதோட அடித்தளம் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து வருது. அதனாலதான் உணவை வந்து பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்ன உணவு சாப்பிடக்குள்ள அறுசுவை இந்த உணவுல இருக்கணும். ஆறு வகையான சுவைகள் இருக்கணும். அந்த அறுசுவைங்கிறது நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் இருக்கு இல்லையா, இது சரிசமமா பேலன்ஸ் பண்ணிக்கும். அதுக்காக தான் ஆறு சுவையில உணவு அந்த காலத்துல படைச்சாங்க. எல்லா எல்லா காய்கறிகளும் ஒன்றா போட்டு ஒரே குழம்பா வச்சு நீங்கள் வந்து அந்த அறுசுவையும் அதில் இருக்கணும். ஆறு சுவையும் அதில் வச்சு சாப்பிட்றது உத்தமமாக இருக்கும். அப்போ இந்த மனதை சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பிராணன் பிராணன் வழியாக இந்த மனசை சரி பண்ணலாம். இந்த மனம் வழியாக எதை